நண்பர்களே, இப்போ இந்த நேரத்தில் இந்த உலகின் லட்சக்கணக்கான வீடியோக்களிலிருந்து இந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு முன்னால் தோன்றியது ஏன் தெரியுமா? இது ஒரு சோதனை அல்ல, இது ஒரு விபத்தும் அல்ல, இது ஒரு சிக்னல். ஆம், பிரபஞ்சத்தின் சிக்னல். இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும்போது, உங்கள் ஆன்மா ஒரு புதிய உயரத்திற்கு ஏற துவங்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கும். அழைப்பு கொடுக்கும்போது அது சத்தமாக பேசாது, ஒரு வார்த்தையாக, ஒரு உணர்வாக, இது போன்ற ஒரு வீடியோவாக அது மெதுவாக உங்களைத் தொடும். இப்போது நீங்கள் கேட்கிற இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மா விழிக்கத் துவங்கி இருக்கிறது என்பதற்கான முதல் அடையாளம். உங்கள் கண்களில் இந்த வீடியோ விழுந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் விழிக்கும் ஆன்மா. அதை ஏற்க தயாரானவர்களுக்கே பிரபஞ்சம் அனுமதி தரும். தொடர்வதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஒவ்வொரு வரியும் உங்களுக்காக பிரபஞ்சம் அனுப்பும் செய்தி. உங்கள் ஆன்மாவை உயர்த்திக் கொள்ளும் பயணம் இங்கே துவங்குகிறது. அறிகுறி 1. திடீர் உடல் அதிர்வுகள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது திடீரென்று ஒரு மெல்லிய மின்சார அலை போல் உங்களுடைய முதுகுத்தண்டு வழியாக ஏதோ பாய்ந்து போகும் ஒரு உணர்வு வந்திருக்கிறதா? அது நீங்கள் நினைப்பது போல் சாதாரண டென்ஷன் அல்ல, அது பிரபஞ்ச அதிர்வு. உள்ளங்கையில் சூடு, இதயத்துக்கு மேலே ஏதோ நெளிந்து செல்லும் உணர்வு, கண்ணில் நீர் வருவது, இவையெல்லாம் சுத்திகரிப்பு அறிகுறிகள். இந்த அதிர்வுகள் வரும் நேரத்தில் உங்கள் உடல் நரம்புகள் சக்தி வழி அனைத்தும் ஒளி நிறைந்த பாதையாக திறந்து கொள்கிறது. அறிகுறி 2. பிரபஞ்ச தூக்கம். சில நாட்களில் 8 மணி நேரம் தூங்கியும் உடல் சோர்வாக இருக்கும். ஆனால் சில நாட்களில் மிக குறைந்த தூக்கத்திலேயே உங்கள் மனம், உடல், ஆன்மா அனைத்தும் ரீசெட் ஆகும். அது சாதாரண தூக்கமல்ல, அது ஆழ்மன தூக்கம். உங்கள் ஆன்மா கடந்த வழிகளை கழுவுகிறது. உங்கள் நினைவுகளில் மறைந்திருக்கும் சுமைகளை மெதுவாக சுத்தம் செய்கிறது. அலாரம் இல்லாமல் எழுந்து விடுவீர்கள், உடல் இலகுவாக இருக்கும், மனதில் அமைதி வரும். அறிகுறி 3. திடீர் அமைதி மற்றும் தனிமை. முன்பு விரும்பிய விஷயங்கள் இப்போது ஏன் என்று தோன்றும். கூட்டத்தில் இருப்பது களைப்பாக இருக்கும். அமைதிதான் உண்மையான ஆறுதல் போல இருக்கும். இது உங்கள் அதிர்வு உயர்ந்திருக்கிறது என்பதற்கான சின்னம். குறைந்த அதிர்வு உள்ளவர்கள் தானாகவே விலகுகின்றனர். அறிகுறி 4. நேரம் மாறுபடுதல். நேரம் மெதுவாகவும் வேகமாகவும் செல்கிறது. சில நாட்களில் நேரம் நின்றது போல இருக்கும், வேலைகள் எளிதாக முடிந்துவிடும். சில நாட்களில் நேரம் பறந்து போய்விட்டது போல இருக்கும். இவையெல்லாம் உங்கள் அதிர்வும் பிரபஞ்ச அதிர்வும் ஒத்திசைவு பெற்றுவிட்டதற்கான சின்னங்கள். அறிகுறி 5. உடைந்து போகும் உறவுகள் மற்றும் புதிய ஆன்ம நண்பர்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவையற்றது விலக ஆரம்பிக்கும். போலியான நட்புகள், பொறாமை கொண்டவர்கள் தானாகவே விலகுவார்கள். உங்கள் அதிர்வு உயர்ந்திருப்பதே அதற்கு காரணம். அதே சமயம் புதிய ஆன்ம நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். அவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் ஒளியை மதிப்பார்கள். அறிகுறி 6. உள்ளுணர்வின் திடீர் வளர்ச்சி. உள்ளுக்குள் ஏதோ சொல்லும், மைனஸ் இந்த நபரை நம்பாதே, இந்த வாய்ப்பு உனக்கு நல்லது என்று. இந்த குரல் உங்கள் சிந்தனை அல்ல, அது உங்கள் ஆன்மாவின் வழிகாட்டி. உள்ளுணர்வு ஒருபோதும் கத்தாது, அது மெல்ல பேசும். அறிகுறி 7. வாழ்க்கை நோக்கம் தெளிவாக தெரியும். ஒரு நாள் திடீரென்று நான் இதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன் என்ற தெளிவு, கிளாரிட்டி வரும்.
உங்கள் வாழ்க்கை பயணம் பொருள் பெறும். மற்றவர்கள் மெச்ச வேண்டும் என்ற தேவை குறையும். அறிகுறி 8. உங்கள் உண்மையான ஆற்றல் விழிப்பு. உங்கள் உடலைச் சுற்றிலும் ஒரு நிசப்தமான ஒளி இருக்கும். அது உங்கள் நேச்சுரல் ஆரா. ஆரா. மக்கள் உங்களை மதிப்புடன் பார்ப்பார்கள். சிலர் உங்களை பார்த்ததுமே அமைதியை உணர்வார்கள். அறிகுறி 9. பழைய பேட்டர்ன்ஸ் உடைந்து போகும். வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நடந்த நெகட்டிவ் விஷயங்கள், ஏமாற்றங்கள், போராட்டங்கள் தானாகவே விலகும். இது ஒரு மறுபிறப்பு போல இருக்கும். அறிகுறி 10. நுண்ணிய ஒளி கண்ணில் தெரியும். கண்களை மூடி அமைதியாக இருக்கும்போது உள்ளே ஒரு சிறிய வெளிச்சமான புள்ளி போல ஒளி தெரியும். அது உங்கள் மூன்றாம் கண் சக்கரம் மெல்ல திறந்து கொண்டிருப்பதன் அடையாளம். அறிகுறி 11. பிரபஞ்சம் காப்பாற்றும். பெரிய பிரச்சனையில் விழப்போகும் நேரத்தில் கடைசி நொடியில் ஒரு அதிசயம், மிரேக்கிள் போல் தப்பிப்பீர்கள். பிரபஞ்சம் உங்களை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வரும். அறிகுறி 12. சின்ன சின்ன விஷயங்களில் செய்தி. ஒரு கோட், ஒரு பாடல் வரி, ஒரு எண் அல்லது ஒரு மனிதரின் வார்த்தை மைனஸ். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் செய்தியாக உணரப்படும். அறிகுறி 13. முகத்தின் இயல்பான ஒளி. மனதில் அமைதி வந்த பிறகு உங்கள் முகம் தானாகவே பிரகாசமாக, சோல் ரேடியன்ஸ் மாறும். மக்கள் உங்களை பார்த்து என்ன ஸ்பெஷல் என்று கேட்பார்கள். அறிகுறி 14. பொருட்களின் மீது ஈர்ப்பு குறைதல். புதிய துணிகள், பைக், போன் போன்ற வெளிப்பகட்டான விஷயங்களின் மீது இருந்த ஆசை குறையும். குறைவானதே போதும் என்ற எண்ணம் வரும். அறிகுறி 15. மனிதர்களின் உண்மையை கண்டறிதல். யாராவது உங்கள் முன் பேசினால் அவர்களின் உண்மையான நோக்கம் மற்றும் எனர்ஜியை ஒரு கணத்திலேயே நீங்கள் கண்டறிவீர்கள். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரேடார் போல செயல்படும். இறுதியாக உங்கள் குரல் மென்மையாகும், சுவாசம் ஆழமாகும், இயற்கை உங்களை ஈர்க்கும். நீங்கள் இனி பழைய நீங்கள் இல்லை. இது உங்கள் மறுபிறப்பு பயணம். உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. நன்றி.